ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ரகசியம் தொடர்ச்சி. பணத்திற்கான ரகசியம். மனம் எதை உருவாக்குகிறதோ அதை அதனால் அடைய முடியும். Clement Stone. Jack Canfield. ரகசியம் என்னிடம் பரிபூரண மாற்றத்தை கொண்டு வந்தது. ஏனெனில் நான் எதிர்மறையான எண்ணங்களை கொண்டிருந்த ஒரு தந்தையுடன் தான் வளர்ந்தேன். பணக்காரர்கள் அனைவரும் பிறரை கொள்ளையடித்து சொத்து சேர்த்தவர்கள். பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் ஏதாவது ஒரு வழியில் பிறரை ஏமாற்றியவர்கள் போன்ற எண்ணங்களை அவர் கொண்டிருந்தார். அதனால் பணம் உன்னிடம் இருந்தால் அது உன்னை கெடுத்துவிடும், தீயவர்களிடம் மட்டும்தான் பணம் இருக்கும், பணம் மரத்தில் காய்ப்பதில்லை போன்ற பணம் குறித்த சில எதிர்மறையான கருத்துக்களோடு தான் நான் வளர்ந்து வந்தேன். நான் என்ன ராக்கஃபெல்லர் என்று நினைப்பா உனக்கு என்பது அவருக்கு பிடித்த வாசகம். வாழ்க்கை என்பது கடினமானது என்ற தீவிரமான நம்பிக்கையுடனேயே நான் வளர்ந்தேன். நான் கிளமெண்ட் ஸ்டோனை சந்தித்த போதுதான் என் வாழ்க்கையில் மாறுதல் ஏற்பட்டது. நான் கிளமெண்ட் ஸ்டோனுடன் வேலை செய்து கொண்டிருந்த போது அவர் என்னிடம் மிகப்பெரிய இலக்கு ஒன்றை நிர்ணயித்துக்கொள், அது எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டுமென்றால் அதை நீ சாதித்தவுடன் அது உன்னை பிரமிக்க வைக்க வேண்டும். அதோடு நான் அதை உனக்கு கற்றுக் கொடுத்ததால் தான் நீ அதை சாதித்தாய் என்று நீ நம்பும் அளவு அந்த இலக்கு மிக பெரியதாக இருக்க வேண்டும் என்று கூறினார். அப்போது நான் வருடத்திற்கு $8,000 சம்பாதித்துக் கொண்டிருந்தேன். அதனால் நான் வருடத்திற்கு $1,00,000 சம்பாதிக்க விரும்புகிறேன் என்று கூறினேன். அப்போது அதை எப்படி செய்ய போகிறேன் என்பதை நான் துளி கூட அறிந்திருக்கவில்லை. என்னிடம் அதற்கான திட்டம் எதுவும் இருக்கவில்லை. எந்த விதமான வாய்ப்பும் இருக்கவில்லை. ஆனால் நான் அதை நம்பப் போகிறேன். அது உண்மை என்பது போல நடந்து கொள்ளப் போகிறேன். அதை பிரபஞ்சத்திற்கு சமர்ப்பிக்கப் போகிறேன் என்று பிரகடனம் செய்ய போகிறேன் என்று கூறினேன். அப்படியே செய்தேன். கிளமெண்ட் ஸ்டோன் எனக்கு கற்றுக் கொடுத்தவற்றில் ஒன்று, தினசரி கண்களை மூடி உட்கார்ந்து கொண்டு இலக்குகளை நீ ஏற்கனவே அடைந்து விட்டது போல அகக்காட்சியில் பார்ப்பது. நான் நிஜமாகவே $1,00,000 நோட்டு ஒன்றை தயாரித்து அதை என் படுக்கைக்கு மேல் உள்ள உத்தரத்தில் ஒட்டி வைத்தேன். நான் காலையில் அதன் முகத்தில் தான் கண் விழிப்பேன். அது என் நோக்கத்தை எனக்கு நினைவுபடுத்தும். பின் நான் கண்களை மூடிக்கொண்டு அந்த $1,00,000 உருவாக்கக்கூடிய வாழ்க்கை முறையை கற்பனை செய்வேன். முதல் 30 நாட்களுக்கு எதுவுமே நடைபெறவில்லை. எனக்கு பிரமாதமான கருத்து எதுவும் உதயமாகவும் இல்லை. யாரும் எனக்கு பணம் தரவும் முன்வரவில்லை. 4 வாரங்கள் கழித்து எனக்கு திடீரென்று $1,00,000 யோசனை ஒன்று உதித்தது. நான் எழுதியிருந்த ஒரு புத்தகம் அப்போது வெளியாகி இருந்தது. நான் இப்படி யோசித்தேன், என் புத்தகத்தின் 4 லட்சம் பிரதிகள் தலா $0.25 விற்றால் $1,00,000 கிடைக்கும்.
அப்புத்தகம் என்னிடம் கொஞ்ச காலமாக இருந்து வந்த போதிலும் எனக்கு அந்த யோசனை இதற்கு முன்பு ஒருபோதும் உதிக்கவில்லை. உங்களுக்கு உத்வேகமான ஒரு எண்ணம் ஏற்பட்டால் அதை நம்பி உடனடியாக செயலில் இறங்க வேண்டும் என்பது ரகசியங்களில் ஒன்று. எப்படி 4 லட்சம் பிரதிகளை விற்கப் போகிறேன் என்று நான் அறிந்திருக்கவில்லை. பின் நேஷனல் என்கொயரார் என்ற பத்திரிகையை ஒரு பெரிய கடையில் பார்த்தேன். அப்பத்திரிகையை நான் அதற்கு முன்பு அதே இடத்தில் ஆயிரக்கணக்கான முறை பார்த்திருக்கிறேன். அப்போதெல்லாம் அது வெறும் ஒரு பின்புலமாக மட்டுமே இருந்து வந்துள்ளது. திடீரென்று இப்போது அது துள்ளி குதித்து முன்னால் வந்தது போல தோன்றியது. அப்பத்திரிகையின் வாசகர்கள் என் புத்தகத்தை பற்றி அறிந்தால் கண்டிப்பாக 4 லட்சம் பேர் ஓடிச் சென்று என் புத்தகத்தை வாங்குவார்கள் என்று நினைத்தேன். 6 வாரங்களுக்கு பிறகு நான் நியூயார்க்கில் உள்ள ஹண்டர் கல்லூரியில் 600 ஆசிரியர்களுக்கு ஒரு உரை நிகழ்த்துவதற்காக சென்றிருந்தேன். பேச்சு முடிந்ததும் ஒரு பெண்மணி வந்து என்னை சந்தித்து, உங்கள் பேச்சு மிகவும் சிறப்பாக இருந்தது, நான் உங்களை பேட்டி எடுக்க விரும்புகிறேன், என் கார்டை வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறினார். அவர் நேஷனல் என்கொயரர் பத்திரிகைக்கு கட்டுரைகள் எழுதும் எழுத்தாளர். தி ட்விலைட் சோன் பாட்டு என் காதுகளை ரீங்காரமிட்டது. ஆஹா, இந்த சமாச்சாரம் வேலை செய்கிறது என்பது போல அக்கட்டுரை வெளிவந்தது. எங்கள் புத்தக விற்பனையும் உயரத் துவங்கியது. நான் இங்கு குறிப்பிட விரும்புவது இப்பத்திரிகை நிருபனர் உட்பட வெவ்வேறு வகையான நிகழ்வுகளை என் வாழ்வில் கவர்ந்தெழுத்தேன் என்பதைத்தான். அவ்வருடம் நான் $1,00,000 சம்பாதிக்கவில்லை. நான் $92,327 சம்பாதித்தேன். இது வேலை செய்யவில்லை என்று மனமுடைந்து உட்கார்ந்திருந்தேன் என்றால் நீங்கள் நினைக்கிறீர்கள்? இல்லை, நான் இது நம்ப முடியாத அதிசயம் என்றுதான் நினைத்தேன். என் மனைவி என்னிடம், இது $1,00,000 வேலை செய்தது என்றால் $1 மில்லியன் வேலை செய்யும் தானே என்று கேட்டால், எனக்கு தெரியாது, ஆனால் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நான் முயற்சி செய்யலாம் என்று பதிலளித்தேன். என்னுடைய பதிப்பாளர் என்னுடைய முதல் Chicken Soup for the Soul பத்திரிகை புத்தகத்திற்குரிய ராயல்டி தொகைக்கான காசோலையை எழுதும்போது அதில் அவருடைய கையெழுத்துக்கு கீழே ஒரு புன்னகை முத்திரையையும் இட்டார். ஏனெனில் அது அவர் எழுதிய முதல் $1 மில்லியன் காசோலையாக இருந்தது. நான் சோதிக்க விரும்பியதால் என்னுடைய சொந்த அனுபவத்திலிருந்தே அதை அறிந்து கொண்டேன். இந்த ரகசியம் உண்மையிலேயே வேலை செய்யுமா? நான் அதை சோதித்தேன். அது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் வேலை செய்தது. நான் இப்பொழுது என் வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் அத்தலத்திலிருந்துதான் வாழ்ந்து வருகிறேன். ரகசியத்தின் அறிவையும் ஈர்ப்பு விதியின் பயன்பாட்டையும் நீங்கள் உங்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் பயன்படுத்தலாம். நீங்கள் விரும்பும் எல்லாவற்றையும் பெற நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய செயல்முறை ஒன்றுதான். பணம் அதற்கு விதிவிலக்கல்ல. பணத்தை கவர்ந்திழுக்க வேண்டுமானால் செல்வத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். உங்களிடம் போதுமான அளவு பணம் இல்லை என்று நீங்கள் கவனித்து வந்தால் உங்கள் வாழ்க்கைக்குள் பணத்தை கொண்டு வருவது இயலாத காரியம். ஏனெனில் போதுமான அளவு பணம் இல்லை என்ற எண்ணங்களையே நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள். போதுமான பணம் இல்லை என்பதில் கவனம் செலுத்தும் போது அது போன்ற அதிகமான சந்தர்ப்பங்களை உருவாகும்.
அதனால் பண செழிப்பிலேயே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் உங்கள் எண்ணங்களின் உதவியுடன் புதிய சமிக்ஞைகளை அனுப்ப வேண்டும். அந்த எண்ணங்கள் உங்களிடம் தற்போதைய தேவைக்கும் அதிகமாக பணம் உள்ளதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தேவைப்படும் பணம் ஏற்கனவே உங்களிடம் இருப்பது போன்ற பாவனையை நீங்கள் செய்ய வேண்டும். கற்பனையை குதிரையை தட்டிவிட வேண்டும். அது வேடிக்கையாகவும் சுவாரஸ்யமானதாகவும் இருக்கும். விளையாட்டுகள் மூலமாகவும் போலி நடிப்பு மூலமாகவும் அதிக பணம் இருப்பது போன்று உணரும் போது பணம் குறித்த உங்கள் மனநிலை மேம்பாடு அடைகிறது. அது அதிக பணம் உங்கள் வாழ்வில் புரள வழிவகுக்கிறது. ஜாக் ஆன்ஃபீல்டின் கதையால் கவரப்பட்ட ரகசியம் திரைப்பட குழுவினர் www.thesecret.tv என்னும் இணையதளத்திலிருந்து தரவிறக்கம் செய்து கொள்ளும் விதத்தில் ஏதும் எழுதப்படாத ஒரு காசோலையை உருவாக்கியுள்ளனர். அது உங்களுக்காகவென்றே உருவாக்கப்பட்ட ஒன்று. அது பிரபஞ்ச வங்கியிலிருந்து வரும் காசோலை. அதில் உங்களது பெயர், தொகை மற்றும் இதர விவரங்களை பூர்த்தி செய்து நீங்கள் தினசரி பார்க்கும் முக்கியமான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அக்காசோலையை பார்க்கும் போதெல்லாம் அப்பணத்தை இப்போது பெற்றிருப்பது போன்ற மனநிலையை உருவாக்கி கொள்ளுங்கள். அப்பணத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்வீர்கள், அதை செலவழித்து என்னவெல்லாம் வாங்குவீர்கள் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். அது எத்தகைய சுக அனுபவமாக இருக்கிறது என்று உணர்வுபூர்வமாக உணருங்கள். அது உங்களுடையதுதான் என்பதில் உறுதியாக இருங்கள். பிரபஞ்சத்திடம் விண்ணப்பித்து விட்ட பிறகு அது உங்களுடையதுதானே. ரகசிய காசோலையை பயன்படுத்தி மக்கள் தங்களை நோக்கி பெரும் பணத்தை கவர்ந்திழுக்க நூற்றுக்கணக்கான கதைகள் எங்களை வந்தடைந்துள்ளன. இது ஒரு வேடிக்கையான விளையாட்டு, ஆனால் கண்டிப்பாக வேலை செய்யும் ஒரு விளையாட்டு. செல்வ செழிப்பை காந்தமாய் கவர்ந்தெழுங்கள். யாராவது ஒருவர் தங்களுடைய வாழ்வில் போதுமான பணம் இல்லாதிருக்கிறார் என்றால் அதற்கு ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். அவர்கள் தங்களுடைய எண்ணங்கள் மூலம் பணம் அவர்களிடம் வந்து சேர்வதை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் அக்காரணம். ஒவ்வொரு எதிர்மறையான எண்ணங்களும் உணர்வுகளும் பணம் உட்பட அனைத்து சிறந்த விஷயங்களும் உங்களிடம் வந்து சேர்வதை தடுத்து கொண்டிருக்கின்றன. பிரபஞ்சம் உங்களிடமிருந்து அப்பணத்தை தள்ளி வைத்து இருக்கவில்லை. ஏனெனில் உங்களுக்கு தேவைப்படும் அனைத்து பணமும் தற்போது இக்கணத்தில் பார்வைக்கு புலப்படாத உலகில் இருந்து கொண்டுதான் உள்ளது. பணப்பற்றாக்குறை எண்ணத்திலிருந்து தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது என்ற எண்ணத்திற்கு நீங்கள் மாற வேண்டும். அப்படி செய்யும் போது தராசு முள் உங்கள் பக்கமாக சாய துவங்கும். உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது உங்களுக்குள் உண்டாகும் உணர்வு சக்தி மிக்கது. அதனால் ஈர்ப்பு விதிப்படி நீங்கள் அப்படிப்பட்ட தேவை இருந்து கொண்டே இருக்கும் சூழலை உங்களை நோக்கி தொடர்ந்து கவர்ந்து இழுத்து கொண்டே இருப்பீர்கள். பணம் குறித்து என் அனுபவத்திலிருந்து என்னால் பேச முடியும். ஏனெனில் ரகசியத்தை நான் கண்டுபிடிக்கும் முன்னாக என் கணக்காளர் என் நிறுவனம் அதிக காலம் தாக்குப்பிடிக்காது என்று கூறினார். 10 வருட கடின உழைப்பிற்கு பின்பு நான் கட்டி எழுப்பிய நிறுவனம் என் கண் முன்னாலேயே என் கரங்களில் இருந்து நழுவியோடக்கூடிய நிலையில் இருந்தது. என் நிறுவனத்தை காப்பாற்ற எனக்கு அதிக பணம் தேவைப்பட்ட போது அச்சிக்கலிலிருந்து மீள்வது எப்படி என்று புரியாமல் தவித்தேன். அப்போதுதான் நான் ரகசியத்தை கண்டுபிடித்தேன். என் நிறுவனத்தின் நிலைமை உட்பட என் வாழ்வில் உள்ள அனைத்து பரிபூர்ண மாற்றத்தை அடைந்தன. ஏனெனில் நான் சிந்திக்கும் வழிமுறையை மாற்றிக்கொண்டேன். என் கணக்காளர்கள் எண்களிலும் தொகையிலும் தலையை உடைத்து கொண்ட போது நான் என் மனதை செழிப்பிலும் எல்லாம் நன்றாக இருக்கின்றன என்ற உணர்விலும் இருத்தி கொண்டேன். பிரபஞ்சம் அதை அழிக்கும் என்று என் ஒவ்வொரு நாடி நரம்பிலும் நான் அறிந்திருந்தேன். பிரபஞ்சம் அவ்வாறே செய்தது. நான் கற்பனை செய்திராத முறைகளில் அது எனக்கு வாரி வழங்கியது. ஒரு சில சந்தேகங்கள் முளைவிட செய்தன. ஆனால் சந்தேகம் பிறந்தவுடன் நான் என்ன விளைவுகளை விரும்புகிறேனோ அதில் கவனத்தை குவித்தேன். நன்றி தெரிவித்தேன். மகிழ்ச்சியாக உணர்ந்தேன், நம்பினேன். ரகசியத்திற்கு ஒரு ரகசியம் இருப்பதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன வேண்டுமானாலும் அதை பெற குறுக்கு வழி இங்கு இப்போது இக்கணத்தில் அது உங்களிடம் இருப்பதாக உணர்வதும் மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பதும் தான். உங்கள் வாழ்வில் பணத்தையும் பிறவற்றையும் கொண்டு வருவதற்கான விரைவான வழி அதுதான். அந்த மகிழ்ச்சியான உவகையான உணர்வை பிரபஞ்சத்திற்கு அனுப்பும் செயலில் கவனத்தை செலுத்துங்கள். அப்படி செய்யும் போது உங்களுக்கு மகிழ்ச்சியையும் உவகையையும் கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் பல சந்தர்ப்பங்களை உங்களை நோக்கி கவர்ந்தெழுப்பீர்கள். அதில் பண செழிப்பும் அடங்கும். அதற்கு அந்த சமிஞ்ஞைகளை அனுப்புவது இன்றியமையாதது. மற்றவற்றை ஈர்ப்பு விதி பார்த்து கொள்ளும். செல்வ செழிப்பில் கவனத்தை குவியுங்கள். முனைவர் ஜோ விட்டாலே. ஏராளமான மக்கள் இப்படி சிந்தித்துக் கொண்டிருப்பதை என்னால் கற்பனை செய்ய முடிகிறது. நான் என் வாழ்வில் எப்படி அதிகமான பணத்தை கவர்ந்தெழுப்பது? செல்வத்தையும் செழிப்பையும் பெறுவது எப்படி? நான் நேசிக்கும் வேலையில் இருந்து கொண்டே என் கிரெடிட் கார்டு கடனை என்னால் அடைக்க முடியுமா? ஏனெனில் என் வேலை மூலமாக எனக்கு வரக்கூடிய பணத்திற்கு ஒரு உச்சவரம்பு இருக்கிறது அல்லவா? எப்படி அதிகமான பணத்தை கவர்ந்தெழுப்பது? ஒரே வழி பிரபஞ்சத்திடம் விண்ணப்பிப்பதுதான். நாம் ரகசியம் புத்தகம் நெடுகிலும் பேசிக்கொண்டிருக்கும் ஒரு விஷயத்திற்கு மீண்டும் போகலாம். பிரபஞ்சத்தின் பொருட்பட்டியலில் இருந்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்பது மட்டும்தான் உங்கள் வேலை. அதில் பணமும் ஒன்றாக இருந்தால் எவ்வளவு வேண்டும் என்று கேளுங்கள். அடுத்த 30 நாட்களுக்குள் $25,000 எதிர்பாராத வருவாய் கிடைக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று கேளுங்கள். அல்லது அதில் நீங்கள் விரும்பும் வேறு எதுவாக வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் அது உங்களை பொறுத்தவரை நம்பக்கூடியதாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பணம் வரக்கூடிய ஒரே வழி தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வேலைதான் என்று உங்களிடம் ஒரு எண்ணம் ஏற்கனவே இருந்தால் அதை முதலில் தூக்கி எறியுங்கள். தொடர்ந்து அந்த எண்ணங்களை கொண்டிருந்தால் எந்த விதமான அனுபவங்கள் கிடைக்கும் என்பது உங்களுக்கு தெரியும் தானே.
அபரிமிதம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதையும், பணம் எப்படி வரும் என்ற கேள்வியை கேட்பது உங்களது வேலையல்ல என்பதையும் இப்போது புரிந்து கொள்ள துவங்கியிருப்பீர்கள். உங்களது வேலை கேட்பது, நம்புவது, பெறுவது, மகிழ்ச்சியான மனநிலையில் இருப்பது மட்டும்தான். அவை எவ்வாறு நிகழப்போகின்றன என்ற விவரங்களை பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுங்கள். பாப் பிராக்டர். கடனிலிருந்து விடுபடுவதை பலர் இலக்காக வைத்துள்ளனர். அது உங்களை என்றென்றும் கடனிலேயே அமிழ்த்து வைத்திருக்கும். நீங்கள் நினைப்பதைத்தானே கவர்ந்தெழுப்பீர்கள். கடனிலிருந்து வெளியேறுவது என்றுதானே நான் நினைத்தேன். கடனிலிருந்து வெளியேயோ உள்ளேயோ உங்களது சிந்தனையெல்லாம் கடன் பற்றியே இருப்பதால் கடனைத்தான் ஈர்ப்பீர்கள். கடனை திருப்பி அளிக்க ஒரு தானியங்கி செயற்திட்டத்தை உருவாக்கி கொள்ளுங்கள். பின் அதை மறந்துவிட்டு செல்வ செழிப்பு குறித்து உங்கள் கவனத்தை செலுத்துங்கள். உங்கள் முன்னால் குவிந்திருக்கும் பில்களை எப்படி கட்டப்போகிறோம் என்று தெரியாமல் இருந்தால் கூட அந்த பில்கள் மேல் கவனம் செலுத்தாதீர்கள். அது மேலும் அதிகமான பில்களையே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அந்த பில்கள் உங்களை சுற்றி இருந்தாலும் எப்படி செல்வ செழிப்பை அடைவது என்பதில் உங்கள் கவனம் முழுவதையும் செலுத்தி உங்களுக்கு ஏற்ற ஒரு வழியை கண்டுபிடியுங்கள். ஜேம்ஸ் ரே. பல சமயங்களில் பலர் என்னிடம் நான் என் வருமானத்தை அடுத்த வருடம் இரட்டிப்பாக்க விரும்புகிறேன் என்று கூறுவதுண்டு. ஆனால் அவர்களுடைய செயலை பார்த்தால் அதை நிகழ்த்தப் போகிற காரியங்களில் ஈடுபட்டு இருப்பவர்களின் நடவடிக்கைகள் போல இருக்காது. பின் அவர்கள் நேரெதிராக திரும்பி இது நமக்கு சரிப்பட்டு வராது என்று கூறுவர். உடனே என்ன நடக்கும்? தங்கள் கட்டளை என் பாக்கியம், எனக்கு அது கட்டுப்படியாகாது என்ற வார்த்தைகள் உங்களது உதடுகளிலிருந்து உதிர்ந்து விட்டது என்றால் அதை மாற்றும் சக்தி தற்போது உங்களிடம் இருக்கிறது. அது எனக்கு கட்டுப்படியாகும், என்னால் வாங்க இயலும் என்று அதை மாற்றுங்கள். கிளிப்பிள்ளை போல திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டே இருங்கள். அடுத்த 30 நாட்களுக்கு உங்களுக்கு பிடித்த எதை பார்த்தாலும் அது எனக்கு கட்டுப்படியாகும், என்னால் வாங்க இயலும் என்று உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள். உங்களது கனவு காரை கடந்து செல்லும் போது அதை என்னால் வாங்க இயலும் என்று கூறுங்கள். அவங்களுக்கு பிடித்த விடுமுறை பற்றி நினைத்தவுடன் அது எனக்கு கட்டுப்படியாகும் என்று கூறிக்கொள்ளுங்கள். இப்படி சொல்ல சொல்ல பணம் குறித்த உங்களது உணர்வு மேம்பாடு அடையும். இதை என்னால் வாங்க இயலும் என்ற நம்பிக்கையை உங்களுக்கு நீங்களே ஊட்டிக்கொள்ள துவங்கினால் உங்கள் வாழ்க்கையின் காட்சிகள் மாறும். லிசா நிக்கோல்ஸ். இல்லாமை, பற்றாக்குறை ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் போது நீங்கள் அதை பற்றி குடும்பத்தினரிடம் புகார் கூறுவீர்கள், நண்பர்களோடு விவாதிப்பீர்கள். நம்மிடம் போதுமான அளவு இல்லை என்று குழந்தைகளிடம் கூறுவீர்கள். நம்மிடம் அதை வாங்க போதுமான அளவு பணம் இல்லை, அதை நம்மால் வாங்க இயலாது என்று கூறினால் உங்களால் ஒருபோதும் அதை வாங்கவே முடியாது. ஏனெனில் உங்களிடம் இல்லாத சூழல்களையே மேலும் மேலும் கவர்ந்தெழுப்பீர்கள். உங்களுக்கு செல்வ செழிப்பு வேண்டுமா? அபரிமிதமான பணம் வேண்டுமா? அபரிமிதத்தில் கவனம் செலுத்துங்கள். செல்வ செழிப்பில் கவனம் செலுத்துங்கள்.
கண்ணுக்கு புலப்படும் செல்வங்கள் அனைத்தையும் அளிக்கும் ஆன்மீக சக்தி ஒருபோதும் தீர்ந்து போவதில்லை. அது உங்களுடனேயே எப்போதும் இருந்து வருகிறது. உங்களது கோரிக்கைக்கு ஏற்பவும் உங்களது விசுவாசத்திற்கு ஏற்பவும் அது விடை பகரும். சார்லஸ் ஃபில்மோர். இப்பொழுது உங்களுக்கு ரகசியம் தெரியும் என்பதால் செல்வந்தர் யாரையாவது நீங்கள் பார்த்தால் அவரது ஆதிக்கமான எண்ணங்கள் பற்றாக்குறை குறித்து இல்லாமல் செல்வ செழிப்பு குறித்து இருக்கும் என்பது உங்களுக்கு புலப்படும். அவர்கள் சுய உணர்வுடனோ அல்லது அது இல்லாமலோ செல்வத்தை தங்கள் பக்கம் கவர்ந்திழுத்துள்ளனர். அவர்கள் செல்வ செழிப்பு குறித்த எண்ணங்களில் கவனம் செலுத்தினர். பிரபஞ்சம் மனிதர்களை, சந்தர்ப்பங்களை, நிகழ்வுகளை மாற்றி அமைத்து அவர்களுக்கு செல்வத்தை வழங்கியுள்ளது. அவர்களிடம் இருக்கும் செல்வம் உங்களிடம் இருக்கிறது. உங்களுக்கும் அவர்களுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம் செல்வத்தை கொண்டு வந்து சேர்த்த எண்ணங்களை அவர்கள் எண்ணினர். உங்களது செல்வமும் கண்ணுக்கு புலப்படாத தளத்தில் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை நிஜமாக்க நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் செல்வத்தை பற்றி நினைக்க துவங்குவதுதான். டேவிட் ஷிர்மர். நான் ரகசியத்தை புரிந்து கொண்ட புதிதில் தினமும் எனக்கு அஞ்சலில் ஒரு கற்றை பில்கள் வரும். இதை எப்படி மாற்றலாம் என்று நான் எண்ணினேன். நீங்கள் கவனம் செலுத்துவதைத்தான் உங்கள் பக்கம் ஈர்ப்பீர்கள் என்று ஈர்ப்பு விதி கூறுகிறது. அதனால் நான் என் வங்கி கணக்கு விபர அறிக்கையை வாங்கினேன். அதில் குறித்திருந்த மொத்த தொகையை வெள்ளை வண்ணத்தால் அழித்துவிட்டு அதன் மீது நான் வங்கியில் எவ்வளவு தொகை இருக்க வேண்டும் என்று நினைத்தேனோ அதை எழுதினேன். பிறகு அஞ்சலில் காசோலைகள் வருவதாக அகக்காட்சி படைப்பில் ஈடுபட்டால் என்ன என்று நினைத்தேன். அப்படியே செய்தேன். ஒரு மாதத்தில் நிலைமை மாறியது. நம்ப முடியாத அற்புதம் நிகழ்ந்தது. என் அஞ்சலில் காசோலைகள் வந்து கொண்டிருக்கின்றன. ஒரு சில பில்கள் வரும், ஆனால் காசோலைகள் அதைவிட அதிகமாக வரும். ரகசியம் திரைப்படம் வெளியிடப்பட்ட பிறகு அப்படத்தை பார்த்த காரணத்தால் தங்களது அஞ்சலில் எதிர்பாராத காசோலைகள் நிறைய வருவதாக ஆயிரக்கணக்கான மக்களிடமிருந்து கடிதங்கள் வந்தன. அவர்கள் டேவிட்டின் கதையை கவனமாக கேட்டு அதில் கவனம் செலுத்தியதால் அவர்களும் காசோலைகளை கவர்ந்து இழுத்து கொண்டனர். நானே உருவாக்கி கொண்ட இந்த ஒரு விளையாட்டு எனக்கு வரும் ஏராளமான பில்கள் குறித்த எனது உணர்வுகளை மாற்றி அமைத்தது. நான் எனக்கு வரும் பில்களை காசோலைகள் என்று நினைத்து கொள்வேன். நான் அவற்றை திறக்கும் போது உற்சாகமாக இன்னும் அதிகமான பணம், நன்றி நன்றி என்று குதிப்பேன். நான் ஒவ்வொரு பில்லாக எடுத்து அதை காசோலையாக கற்பனை செய்து கொண்ட பின் அதற்கு இன்னும் சுவாரஸ்யமூட்டுவதற்காக என் மனதிற்குள்ள தொகையின் இறுதியில் ஒரு பூஜ்ஜியத்தையும் சேர்த்துக் கொள்வேன். ஒரு நோட்டை எடுத்து எனக்கு வந்தவை என்று அதன் மேற்புறம் எழுதி கொள்வேன். பிறகு எனக்கு வந்த பில்களை பட்டியலிடுவேன். அந்த பூஜ்ஜியத்தை சேர்த்து கொண்ட தொகையுடன் பின் ஒவ்வொரு தொகைக்கும் நேராக நன்றி என்று எழுதி என் கண்களில் நீர் தழும்பும் வரை நன்றி பெருக்குடன் உணர்வேன். பின் அந்த பில்களை எடுப்பேன். இப்போது அதன் தொகை நான் எழுதியிருந்ததை ஒப்பிடும்போது மிகச் சிறியதாக தெரியும். அந்த பில்களுக்கு நன்றியுணர்வோடு பணத்தை செலுத்துவேன். வரும் பில்கள் உண்மையில் காசோலைகள் என்று நான் மனப்பூர்வமாக உணரும் வரை அதை திறக்க மாட்டேன். அப்படி செய்யாமல் பில்களை திறந்துவிட்டால் அடிவயிற்றில் ஒரு புரட்டல் உணர்வு ஏற்படும். அந்த உணர்வு சக்தியுடன் மேலும் அதிக பில்களை கொண்டு வரும் என்பதை நான் அறிவேன். என் வாழ்வில் இன்னும் அதிகமான பணத்தை நான் ஈர்க்க வேண்டும் என்றால் அந்த உணர்வை போக்கி மகிழ்ச்சியான உணர்வால் அதை இட்டு நிரப்ப வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும். கற்றை கற்றையான பில்கள் விஷயத்தில் என்னுடைய இந்த விளையாட்டு வேலை செய்தது. அது என் வாழ்க்கையை மாற்றியது. உங்களாலும் இப்படிப்பட்ட விளையாட்டுகளை உருவாக்க முடியும். எது உங்களுக்கு ஏற்றது என்பதை உங்களுடைய உணர்வுகள் உங்களுக்கு எடுத்துரைக்கும். ஒன்று மட்டும் உறுதி, பாவனை செய்தால் முடிவுகள் விரைவாக வரும். லோரல் லாங்மியர், நிதி திட்டவியலாளர், பேச்சாளர், தனிநபர் மற்றும் நிறுவன பயிற்சியாளர். பணம் வேண்டுமென்றால் கடினமாக உழைக்க வேண்டும் என்ற அறிவுரைகளுக்கு இடையேதான் நான் வளர்ந்து வந்தேன். அதனால் நான் அதை பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது என்று மாற்றிக்கொண்டேன். முதலில் அது பொய் போல தோன்றும் இல்லையா? உங்களுடைய மூளையின் ஒரு பகுதி நீ ஒரு பொய்யன், அது கடினம் என்று கூச்சலிடும். இது ஒரு சிறிய டென்னிஸ் போட்டி போல உங்களுக்கும் உங்கள் மனதிற்கும் இடையே கொஞ்ச காலம் நடைபெறும். நான் பணத்திற்காக கடினமாக உழைக்க வேண்டும், அதை போராடித்தான் பெற வேண்டும் போன்ற எண்ணங்கள் உங்களிடம் இருந்தால் உடனடியாக அவற்றை தூக்கி எறிந்து விடுங்கள். அப்படி சிந்திக்கும் போது அந்த அலைவரிசைகள் ஒளிபரப்பப்படுவதால் அவை உங்களது வாழ்வு அனுபவ காட்சிகளாகவே உங்களுக்கே திரும்பி வரும். லோரலின் அறிவுரையை மனதிற்கொண்டு அந்த எண்ணத்தை தூக்கி எறிந்து அவ்விடத்தில் பணம் எனக்கு சுலபமாகவும் அடிக்கடியும் வருகிறது என்ற எண்ணத்தை இட்டு நிரப்புங்கள். டேவிட் ஷிர்மர், செல்வ சேகரிப்பு என்று வரும்போது அது வெறும் மனநிலைதான். அது நீங்கள் எப்படி சிந்திக்கிறீர்கள் என்பதை மட்டும் பொறுத்திருக்கிறது. லோரல் லாங்மியர், நான் அளித்து வரும் பயிற்சிகளில் 80% மக்களின் மனநிலை பற்றியும் அவர்கள் எப்படி சிந்திக்கின்றனர் என்பதை பற்றியுமே இருக்கும். செல்வ சேகரிப்பு குறித்து பேசும்போது மக்கள் என்னிடம் உங்களால் வேண்டுமானால் முடியும், என்னால் முடியாது என்று கூறும்போது அவர்கள் ஏன் அப்படி கூறுகின்றனர் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் மக்கள் பணத்துடன் கொண்டிருக்கும் அக உறவையும் பணத்துடன் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கும் உரையாடல்களையும் மாற்றக்கூடிய திறன் தங்களுக்கு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு நம்ப கற்றுக் கொடுக்கப்பட்டவைகளை விட நீங்கள் அறிந்துள்ளவை முக்கியமானவை என்று தீர்மானிக்கும் தருணத்தில் அபரிமிதம் குறித்த உங்களின் தேடலின் வேகம் அதிகரிக்கும் என்பது ஒரு நல்ல செய்தி. வெற்றி உள்ளிருந்து வருவது, வெளியிலிருந்து அல்ல. Ralph Waldo Emerson, பணத்தை கவர்ந்திழுக்க வேண்டுமென்றால் அதை குறித்து உங்களுக்கு மகிழ்ச்சியான உணர்வு இருக்க வேண்டும். மக்களிடம் பணம் அதிகமாக இல்லாத போது அது பற்றாக்குறையாக இருப்பதால் அது குறித்து அவர்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை இல்லாதிருப்பது புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் அந்த எதிர்மறை எண்ணங்கள் அதிகமான பணம் உங்களை நோக்கி வருவதை தடுக்கின்றன. இந்த விஷ சக்கரத்தை நீங்கள் நிறுத்தியாக வேண்டும். உங்களிடம் ஏற்கனவே இருப்பவை குறித்து நன்றியுணர்வையும் பணம் குறித்த மகிழ்ச்சியான மனநிலையையும் வளர்த்து கொள்வது அதற்கு முதற்படி. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே இருக்கிறது, பணத்திற்கு குறைச்சலே இல்லை, அது என்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நான் பணத்தை வசீகரிக்கும் காந்த சக்தி படைத்தவன். நான் பணத்தை நேசிக்கிறேன், பணம் என்னை நேசிக்கிறது. ஒவ்வொரு நாளும் எனக்கு மேலும் மேலும் பணம் கிடைக்கிறது. நன்றி, மிக நன்றி, மனமார்ந்த நன்றி என்று மனப்பூர்வமாக உணர்ந்து கூறுங்கள். பணத்தை பெற பணத்தை கொடுங்கள். உங்கள் வாழ்வில் மேலும் அதிகமான பணத்தை கொண்டு வர மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வழிமுறை பணத்தை பிறருக்கு கொடுத்தலாகும். ஏனெனில் நீங்கள் கொடுக்கும்போது என்னிடம் ஏராளமாக இருக்கிறது என்று கூறுகிறீர்கள். உலகிலுள்ள மிகப்பெரிய செல்வந்தர்கள் மிகப்பெரிய நன்கொடையாளர்களாகவும் இருப்பதை அறியும் போது நீங்கள் ஆச்சரியப்பட மாட்டீர்கள். அவர்கள் மிகப்பெரிய தொகைகளை தானமாக அளிக்கின்றனர். அவர்கள் அப்படி கொடுக்கும்போது ஈர்ப்பு விதியால் பிரபஞ்சம் அவர்கள் கொடுத்ததை விட பன்மடங்கு அதிகமான பணத்தை வெள்ளமென அவர்களிடம் கொண்டு வந்து கொடுக்கிறது. என்னிடம் கொடுப்பதற்கு போதுமான பணம் இல்லை என்று சிந்திப்பவரா நீங்கள்? அடடா, உங்களிடம் ஏன் போதுமான பணம் இருப்பதில்லை என்று இப்போது உங்களுக்கு புரிகிறதா? அப்படிப்பட்ட எண்ணம் வந்தால் கொடுக்க துவங்குங்கள். கொடுப்பது குறித்த உங்கள் விசுவாசத்தை நீங்கள் நிரூபிக்கும் போது ஈர்ப்பு விதி இன்னும் அதிகமாக மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். கொடுப்பதற்கும் தியாகம் செய்வதற்கும் இடையே மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கிறது. மனதார அடுத்தவர்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் மகிழ்ச்சியாக உணர்வீர்கள். ஆனால் தியாகம் அப்படிப்பட்ட உணர்வுகளை தோற்றுவிப்பதில்லை. ஆனால் அவை இரண்டையும் போட்டு குழப்ப தேவையில்லை. அவை ஒன்றுக்கொன்று முரண்பாடானவை. ஒன்று பற்றாக்குறையையும் மற்றொன்று தேவைக்கு அதிகமாக இருப்பதையும் பறைசாற்றுகின்றன. தியாகம் காலப்போக்கில் காழ்ப்புணர்வில் கொண்டு போய் விட்டுவிடும். மனதார கொடுப்பது நீங்கள் செய்யும் மகிழ்ச்சிகரமான செயல்களில் ஒன்று. ஈர்ப்பு விதி அந்த சமிக்ஞையை பெற்றுக்கொண்டு இன்னும் சிறப்பானவற்றை உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களால் இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை கண்டிப்பாக உணர முடியும். ஜேம்ஸ் ரே ஏராளமாக பணம் சம்பாதித்துள்ள பலரை நான் அறிவேன். ஆனால் அவர்களது உறவு நிலைகள் மோசமாக இருக்கும். அது மெய்யான செல்வம் அல்ல. பணத்தின் பின்னால் சென்று நீங்கள் பணக்காரராகவும், ஆனால் அது நீங்கள் மெய்யான செல்வத்தை கட்டுப்படுத்துவதை உறுதி ஈட்டுவதை உறுதி செய்யாது. பணம் செல்வத்தின் ஒரு பகுதி அல்ல என்று நான் கூறுவதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. கண்டிப்பாக அது ஒரு பகுதிதான், ஆனால் அது ஒரு சிறு பகுதி மட்டுமே. ஆன்மீகத்தில் திளைக்கும் வேறு பலரையும் நான் சந்திக்கிறேன். ஆனால் அவர்கள் எப்போதும் ஓட்டாண்டிகளாகவும் ஆரோக்கியமற்றவர்களாகவும் விளங்குகின்றனர். அதுவும் மெய்யான செல்வம் அல்ல. வாழ்க்கை என்றால் அது எல்லா விதத்திலும் அபரிவிதமானதாகத்தான் இருக்க வேண்டும். செல்வமும் ஆன்மீகமும் தண்ணீரும் எண்ணெயும் போல என்ற நம்பிக்கை உங்களுள் ஊறி கிடக்கிறதா? கேத்தரின் பாந்தர் எழுதியுள்ள the Millionaires of the Bible series புத்தகங்களை படிக்குமாறு உங்களுக்கு நான் பரிந்துரை செய்கிறேன். அந்த அற்புதமான புத்தகங்களை படித்தால் Abraham, Isaac, Jacob, Joseph, Moses மற்றும் இயேசு கிறிஸ்து ஆகியோர் வெறும் ஆன்மீக போதகர்களாக மட்டுமல்லாமல் கோடீஸ்வரர்களாகவும் இருந்தனர் என்பதையும் இன்றைய கோடீஸ்வரர்களால் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவு செல்வ செழிப்பான வாழ்க்கை முறையை கடைபிடித்து வந்தனர் என்பதையும் கண்டுபிடிப்பீர்கள். அந்த ராஜாங்கத்தின் வாரிசு நீங்கள். செல்வ செழிப்பு உங்களது பிறப்புரிமை. உங்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாத அளவு வாழ்வின் அனைத்து பகுதிகளிலும் அபரிமிதத்தை பெறுவதற்கான திறவுகோல் உங்களிடம் உள்ளது. நீங்கள் விரும்பும் அனைத்து சிறப்பான பொருட்களுக்கும் நீங்கள் தகுதியானவர்தான். நீங்கள் விரும்பும் அனைத்தையும் உங்களுக்கு வழங்க பிரபஞ்சம் காத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அவற்றை நீங்கள் கேட்டு பெற வேண்டும். இப்பொழுது நீங்கள் ரகசியத்தையும் அறிவீர்கள். உங்களது எண்ணங்களும் உணர்வுகளும் தான் அந்த திறவுகோல். அத்திறவுகோல் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்கள் கைகளில் தான் இருந்து வந்துள்ளது. மார்சி ஷைமாஃப். மேற்கத்திய கலாச்சாரத்தில் உள்ள பலர் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு அற்புதமான வீடு வேண்டும், அவர்களது தொழில் சிறக்க வேண்டும், இன்னும் பிற பொருட்களும் வேண்டும். இவை நாம் உண்மையாக விரும்புகிற மகிழ்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்க வேண்டிய கட்டாயமில்லை என்று எங்களது ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நாம் இத்தகைய பொருட்கள் நமக்கு மகிழ்ச்சியை கொண்டு வரும் என்று சிந்தித்து கொண்டு அவற்றை துரத்தி கொண்டு திரிகிறோம். அது பின்னோக்கி செல்வதாகும். நீங்கள் முதலில் மகிழ்ச்சி, அக அமைதி, அக நோக்கு ஆகியவற்றின் பின்னால் போக வேண்டும். பிற எல்லா புற பொருட்களும் தானாகவே உங்கள் முன் தோன்றும். உங்களுக்கு வேண்டிய யாவும் அக உலகிலிருந்து வருபவை. புற உலகானது விளைவுகளால் ஆன ஓர் உலகு. அது வெறும் எண்ணங்களின் விளைவு. உங்களுடைய எண்ணங்களையும் அலைவரிசையையும் மகிழ்ச்சியின் அடிப்படையில் அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் குடிகொண்டிருக்கும் மகிழ்ச்சி மற்றும் உவகையின் உணர்வுகளை பிரகாசிக்க செய்து உங்களுடைய முழு சக்தியுடன் அந்த பிரபஞ்சத்திற்கு ஒளிபரப்புங்கள். உலகிலேயே சொர்க்கத்தின் அனுபவத்தை பெறுவீர்கள். ரத்தின சுருக்கமாய் ரகசியம். பணத்தை கவர வேண்டுமா? செல்வத்தின் மீது கவனத்தை குவியுங்கள். பணத்தின் பற்றாக்குறை மீது நீங்கள் கவனம் செலுத்தினால் அதிக பணத்தை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வருவது இயலாத காரியம் ஆகிவிடும். உங்களுக்கு தேவைப்படும் பணம் உங்களிடம் ஏற்கனவே இருப்பது போன்று பாவனை செய்வதும் கற்பனை செய்து கொள்வதும் அதை பெறவே உதவும்.
செல்வம் இருப்பது போன்ற விளையாட்டில் ஈடுபடுங்கள். பணம் குறித்த உங்களது மனநிலை மேம்படும். அந்த மனநிலை இன்னும் சிறப்பானவை உங்கள் வாழ்க்கையை நோக்கி பாய வழிவகுக்கும். தற்போது மகிழ்ச்சியாக இருக்கும் உணர்வு உங்கள் வாழ்வில் இன்னும் அதிகமான பணத்தை விரைவாக கொண்டு வர சிறந்த வழி. நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நோக்கி உங்களுக்குள் இது எனக்கு கட்டுப்படியாகும், இதை என்னால் வாங்க முடியும் என்று கூறிக்கொள்வதை ஒரு நோக்கமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அது உங்களது எண்ணங்களை மாற்றி பணம் குறித்த உங்களது மனநிலைக்கு மேம்பட உதவும். உங்கள் வாழ்வில் மேலும் பணத்தை கொண்டு வர வேண்டுமெனில் அதை பிறருக்கு கொடுங்கள். நீங்கள் பணம் குறித்து பெருந்தன்மையாக இருந்து அதை பிறருடன் மனமகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்ளும் போது என்னிடம் ஏராளமான பணம் இருக்கிறது என்று தெரிவிக்கிறீர்கள். உங்களது அஞ்சலில் காசோலைகள் வருவதாக அகக்காட்சியில் பார்த்து கொள்ளுங்கள். செல்வம் ஒரு பக்கமும் தரித்திரமும் ஒரு பக்கமும் இருக்கும் தராசில் செல்வத்தின் பக்கம் உங்கள் எண்ணம் இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். செல்வ செழிப்பு பற்றியே சிந்தியுங்கள். தொடரும். ஓம்.